இந்த ஃபோட்டோவில் இருக்க ஒரு பேர் மேனுவல் நொரிகா. இவர் வந்துட்டு ஒரு பனாமா டிக்டேட்டர். இந்த உலகத்தோட ஐம்பது கொடூரமான டிக்டேட்டர்ஸில் இவர் முப்பதாவது இடத்துலையும் லார்ஜ் ஸ்கேல் ரெப்ரஷனில் இவர் ஃபர்ஸ்ட் பிளேஸ்லையும் இருக்காரு. February eleven nineteen thirty four அப்போ பிறந்த இவர் நைன்டீன் எயிட்டி த்ரீல பனாமாவோட டிஃபேக்டோ ரூலராக பதவி ஏற்கிறாரு. இவர் பவருக்கு வந்த உடனே நியூஸ் பேப்பர் கிரிட்டிக்ஸ் எல்லாத்தையும் ஷட் டவுன் பண்ணி பனாமா ஃபுல்லாக இல்லீகல் ட்ரக் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாரு. அதை எதிர்த்து பேசுகிற பொலிட்டிக்கல் ஆப்போனன்ஸை ஓப்பனாக அரெஸ்ட் பண்ணி எல்லாரையும் ரொம்ப டார்ச்சராக ப்ரூட்டலாக கொலை செய்கிறாரு. இவரோட ஆட்சி காலத்தில் ட்ரக் டிராஃபிக்கிங், மணி லாண்ட்ரிங் மாதிரியான இல்லீகல் பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப உச்சத்தில் இருந்தது. பொலிட்டிக்கல் ரெப்ரஷனும் ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு. அடுத்து நடந்த எலெக்ஷன்ஸில் ஆப்போனன்ஸு ஜெயிச்சாலும் அந்த எலெக்ஷன் எல்லாத்தையும் ஏமாத்தியே இவர் பதவிக்கு வந்திருக்காரு. இல்லீகல் பிஸ்னஸில் ப்ராஃபிட்டை ரொம்ப அதிகமாக எடுக்கணுன்றதுக்காகவே இவரோட பொசிஷனை ஒரு ப்ரொடெக்ஷனாக யூஸ் பண்ணியிருக்காரு. இவரோட ஆட்சியில் பேராமிலிட்ரியோட வைலன்ஸ் ரொம்ப கொடூரமாக இருந்திருக்கு. இதனால இறந்து போன பொலிட்டிக்கல் ஆப்போனன்ஸோட கவுண்ட் மூவாயிரத்தி இரநூறுக்கும் மேலே இருந்துச்சு. இவரோட அந்த கொடூரமான ஆட்சியை முடிச்சு வைக்கணும்னு சொல்லி யூஎஸ் ஃபோர்ஸஸ் பனாமாக்குள்ள இன்வைட் பண்ணுறாங்க. இவரை அரெஸ்ட் பண்ணி நாற்பது வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க. May twenty nine two thousand seventeen அப்போ எண்பத்தி மூணு வயசுல இறந்து போயிட்டாரு. என்னோட நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ஒரு டிக்டேட்டரை பற்றி நான் சொல்கிறேன். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க இந்த பேஜை ஃபாலோ பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க.